ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பயங்கரமாக ட்ரோல் ஆன ஒரு டேரக்டர் தான். இதுக்கு முன்னாடி அவர் வந்து இந்தியன் திரையுலகத்துக்காண்டி பல படங்கள் வந்து கொடுத்துருக்கிறாரு. ஆனால் அதுலேயும் சில விமர்சனங்கள் இருந்தாலுமே இப்போ அவர் கொடுத்த ஒரு படைப்புனால அவர் மேலே பல விமர்சனங்கள் வந்து வச்சுட்டு வராங்க. ஃபேமிலி ரீதியாகவுமே நிறையா விஷயங்கள் தப்பாக பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, அதெல்லாம் நம்ம தவிர்த்து வச்சுட்டு யார் அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா shankar சார். அவரை பற்றி சொல்லணும்னா அவர் பல படங்கள் வந்து பண்ணி tamil cinema வை ஒரு தரத்துக்கு கொண்டு போன ஒரு நபர்கள்ல அவரும் ஒருத்தர். பாலச்சந்தர் எப்படியோ, மணிரத்னம் அவர்கள் எப்படியோ, பாலு மகேந்திரா எப்படியோ அவரையோ, அது மாதிரி இவரும் வந்து tamil cinema வை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போன ஒரு டேரக்டர் அப்படின்னே சொல்லலாம். இவரை பத்தி சில விஷயங்கள் கேதர் பண்ணும்போது முக்கியமான ஒரு விஷயம் வந்து கிடைச்சது. அவருக்கு வந்து எப்படி பேர் வச்சாங்க, shankar எப்படி பேர் வந்துச்சு அப்படின்றது வந்து ஒரு சுவாரஸ்யமான கதை. shankar அவர்களோட சொந்த ஊர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உமையாள்புரம். அது வந்து கும்பகோணம் பக்கத்துல நம்ம தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட். எப்படி அவருக்கு அந்த பேர் வந்துச்சு கேட்டீங்கன்னா, அவங்க அம்மா வந்து நிற மாசம் ஒரு ரெண்டு நாள் டேட் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம சிவாஜி சார் நடிச்சா குங்குமம் அந்த படத்தை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. பயங்கரமா போயிட்டு இருக்கு. அப்பவே வந்து அவங்களுக்கு வலி வந்துருது. அப்போ வந்து அந்த படத்தோட கேரக்டரை வச்சு நான் வந்து எனக்கு குழந்தை பிறந்தா நான் shankar னு பேர் வைக்கிறேன் அப்பெல்லாம் வந்து அவங்க யோசிச்சிருக்கிறாங்க. நம்ம சினிமாலாம் பார்த்துருப்போம்ல, டக்குன்னு ஒருத்தவங்களுக்கு வந்து பிரசவ வலி வந்துருச்சுன்னா கொண்டு போக முடியாது, மழை பெய்யும், தண்ணி தேங்கி நிற்கும், ஆட்டோ வராது, அந்த மாதிரி விஷயம் தான் இவங்களுக்கும் நடந்திருக்கு. டக்குன்னு அங்கே இருக்கிற பெண்கள்லாம் வந்து அந்த சேலையெல்லாம் வச்சு மறைச்சு அப்புறம் தான் வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்குது. அங்கேயே வந்து shankar அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பேர் வச்சிருக்கிறாங்க. அவர் பிறந்ததே வந்து ஒரு சினிமேட்டிக்கா இருக்கிற மாதிரியான விஷயங்கள் மாதிரி தான் அவருக்கும் வந்து நடந்திருக்கு. அதனாலேயே அவர் வந்தாரா என்னன்றது தெரியல. அதுக்கப்புறம் வந்து அவரோட ஸ்கூல் காலேஜஸ்லாம் முடிக்கிறாரு. அங்கேயும் வந்து அவருக்கு வந்து சினிமா மேல சில ஆர்வங்கள் இருக்கு. அவர் வந்து நிறைய மிமிக்ரி பண்ணுவார், ஆக்டர்ஸ் மாதிரி இமிட்டேட் பண்ணுவார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் காலேஜில் பண்ணும்போது வந்து அவருக்கு நிறைய பாராட்டுகள் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து அவருக்கு எப்போ பரிசா ஒரு ஸ்டேஜில் ஒரு அப்ரிசியேஷனாக கிடைக்குது அப்படின்னா, ஒரு தடவை வந்து ஃபங்க்ஷன் ஒன்று வச்சிருக்காங்க. அதில் வந்து கவர்னர் தான் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்காங்க. அப்போ வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அந்த மேடையில் ஏற்றுறதுக்கு வந்து பேர் கொடுத்து அமுச்சு விட்டாங்க, இந்த மாதிரி போய் பண்ணுப்பா அப்படின்ட்டு. கொஞ்சம் தயக்கத்தோட இருந்த அவர் வந்து ஸ்டேஜில் வந்து பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. பெர்ஃபார்ம் பண்ணி அந்த அரங்கமே கைத்தட்டுற அளவுக்கு அவ்வளோ அழகாக அந்த பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து கவர்னர் மூலியமாகவே அவருக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. இந்த மாதிரி நல்லா பண்ணப்பா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வந்து நம்ம லைஃப் சினிமா தான், நம்ம வந்து சினிமாவில் போய் நடிக்கிறோம், ஒரு ஹீரோ ஆகிறோம், ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அடுத்து சினிமாவுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் சில பல குடும்ப சூழ்நிலைகள்னால, ஏன்னா வந்து அவரும் வந்து ஒரு நடுத்தர குடும்பம் அந்த மாதிரி தான், அதனால வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் குவாலிட்டி செக் சூப்பர்வைசராக போய் ஜாயின் பண்ணுறாரு. அதுவும் கொஞ்ச நாட்கள் போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி கம்பெனியில் நடக்கிற சில இஷ்யூஸ்னால சம்பளம் பாக்கியா அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க வந்து ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஸ்ட்ரைக் பண்ணும்போது வந்து இவங்களுக்குலாம் வந்து இந்த வேலை இல்லை அப்படின்ற ஒரு இது வரும். ஏன்னா அப்போ அங்கே போனால் ஒரு வேலையும் இருக்காது, சும்மா தான் இருக்கணும் அப்படின்ற டைமில் வந்து அப்போ திருப்பி அவருக்கு வந்து அந்த சினிமா தாட்ஸ் வந்து வருது. சரி, நம்ம இந்த டைமில் வந்து ட்ராமாஸ் பார்ப்போம், படங்கள் பார்ப்போம், சினிமா பற்றி கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் வந்து போறாரு. நம்ம கிரேசி மோகன் ரைட்டிங்ல தில்லைராஜன் அந்த அவங்க ட்ரூப்ஸ்லாம் சேர்ந்து வந்து ஒரு நாடகம் வந்து போடுறாங்க. அதை வந்து shankar அவர்கள் பார்க்குறாங்க. அங்கே வந்து ஒரு காமெடி ஆக்டர் வந்து ஒரு போர்ஷன் வந்து பண்றாரு. அது வந்து பயங்கரமா இருக்கு. அதை வந்து shankar சார் வந்து பார்த்துட்டு இதை நம்ம பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வம் வந்து அதையுமே போய் கேட்குறாரு. இந்த மாதிரி இது நான் நடிக்கணும்னு ஆசை இருக்குங்க, எனக்கு நான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க. அதுலேயும் அவங்க வந்து ஜாயின் பண்ணிட்டு அந்த கேரக்டரை நம்ம shankar சாருக்கு கொடுத்து அதுவுமே வந்து அவர் பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணி அங்கேயுமே வந்து ஒரு கைத்தட்டல் வந்து அவர் பெறுறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து அங்கீகாரமாக கிடைச்சிட்டு இருக்கும்போது சினிமாவில் போய் நடிக்கணும் திருப்பி அவருக்கு வந்து இது பண்ணுது, நிறைய வாய்ப்புகள் போய் தேடுறாரு. அப்போ வந்து இன்னொரு வழி கிடைக்குது, நம்ம வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக போனால் என்ன, அந்த மாதிரியான போய் தொழில் கற்றுக்கிட்டு அப்புறம் நம்ம ஆக்டராக வரலாம் அப்படின்னு ஒரு தாட் இருந்து அதுக்கப்புறம் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கிட்ட போய் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து ஜாயின் பண்ணுறாரு. அங்கே கொஞ்சம் நாட்கள் வந்து பணிபுரிகிறாரு. நிறையா படங்களில் வந்து கேமியோ கூட வந்திருப்பார், நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் டைரக்டர் பவித்ரன் அவர்கிட்ட வந்து கொஞ்ச காலம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறாரு. அப்படியே வாய்ப்புகள் பண்ணிகிட்டே இருக்கும்போது முதல் படம் பண்ணலாம், ஏன்னா வந்து கேடி குஞ்சுமோகன் அவர்கள் தான் வந்து பவித்ரன் அவரோட படங்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ வந்து அவர் இன்னொரு படம் பண்ணுறாரு அப்படின்ற போது shankar சார் போய் இந்த மாதிரி அவரோட கதையை வந்து சொல்றாரு. அவருக்கு அவர் வந்து ரொம்ப காலமாக ஒரு படம் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒன்று படம் வச்சிருக்காரு. அந்த படம் தான் வந்து அழகிய குயிலே. அந்த படத்தை வந்து கண்டிப்பாக படமாக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்போ வரைக்குமே அதை முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த கதையை தான் வந்து ஃபர்ஸ்ட் போய் கேட்டி குஞ்சுமோகன்ட்ட போய் சொல்றாரு. ஆனா வந்து அது வேணாம்ப்பா அந்த மாதிரி சொல்லும் போது இன்னொரு கதை சொல்றாரு. அதுதான் வந்து ஜென்டில்மேன். அந்த கதையுமே வந்து ஒரு இடஒதுக்கீடுனால இந்த மாதிரி வாய்ப்பு போயிடும், அவன் ஏன் திருடனா மாறுறான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து படமாக்கியிருப்பாரு. அந்த டைம்ல வந்து அதை ஏத்துக்கிட்டாங்க. இப்போ பல விமர்சனங்கள் இருக்கும். அதுலயுமே அந்த லைனையும் தாண்டி ஒரு ஒரு விஷயமும் வந்து என்கேஜிங்கா பண்ணியிருப்பாரு அவர் திருடுற விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து கவுண்டமணி செந்தில் காமெடி பாடல்கள் வந்து ரகுமான் அவ்வளோ அருமையா கொடுத்திருப்பாரு. இந்த மாதிரி பல காம்போவா சேர்ந்து ஒரு க பக்கா கமர்ஷியல் படமா ஜென்டில்மேன் வந்து அமைஞ்சுது. அந்த ஜென்டில்மேன் படமே வந்து பல பேர்கிட்ட சொன்ன கதை. யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சரத்குமார்கிட்ட தான் போய் சொல்றாரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியன் வந்து கேடி குஞ்சுமோகன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. அப்போ வந்து இன்னொரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இவர் வந்து shankar சார் வந்து இவர்கிட்ட சொன்ன கதையை வந்து நீங்க வந்து சரத்குமார்கிட்ட அப்ரோச் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. போய் சொல்றாங்க. ஆனா வந்து அதுல சில பல விஷயங்கள் இருந்தனால அது வந்து நடக்கல. அது ஏன் நடக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம பவித்ரன் சார் வந்து திருப்பி சரத்குமார் அவர்கள் கூட இன்னொரு படம் பண்றதுனால டேட் இஷ்யூ வருது, அதனால இந்த டைம்ல பண்ண முடியல அப்படின்றதுக்காண்டி திருப்பி வந்து கமல் சார்கிட்ட போய் கேட்கறாங்க. அடுத்து ஆ சார் இந்த மாதிரி ஒரு கதை இருக்கு அப்படின்ற போது அவரு சில பல காரணங்கள்னால அதையுமே வந்து தவிர்க்கிறாரு. கடைசியா தான் வந்து அர்ஜுன் அவர்கள்ட்ட வருது. அவருக்கு கதை ரொம்ப பிடிச்சி போய் நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படி நடந்ததுதான் ஜென்டில்மேன். அது பயங்கர கமர்ஷியல் ஹிட்டா மாறுது. அதுக்கப்புறம் shankar சார்ட்ட ஒரு எதிர்பார்ப்பு வருது, அடுத்து இவர் என்ன படம் பண்ண போறாரு அப்படின்ட்டு. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ஜானர் எடுத்ததுனால அடுத்தடுத்து வந்து அப்படிதான் எதிர்பார்ப்பாங்க. ஆனா வந்து அதுக்கும் ஒரு மாறா காதலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர்னர் ஒரு பொண்ணு, அதை வந்து ஒரு சாமானியன் பையன் வந்து காதலிக்கிறான், அதுல நடக்கிற பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஒரு அழகான ஒரு காதல் கதையை வந்து கொண்டு போயிருப்பாரு. அதுலயும் வந்து பாடல்கள்லாம் ஹிட்டு. அதுல முக்கியமா shankar அவர்கள் வந்து ஒரு பாடலுமே எழுதியிருப்பாரு, பெட்டர் ஆப் அப்படின்ற ஒரு பாடல். அதுலயுமே வந்து பல அரசியல் குறியீடுகளான பாடல்கள்லாம் வரும். ஒரு சாமானியன் இடத்துல இருந்து பாடுற மாதிரியான ஒரு ராப்பா இருக்கும். பயங்கரமா அந்த படமுமே வந்து ஹிட் ஆச்சு. இப்ப shankar அவர்களோட அடுத்தடுத்த கதையை பார்த்தீங்கன்னா இப்ப இந்தியன் பண்ணியிருப்பாரு. இந்தியன் வந்து ஒரு சுப்பீரியரான ஒரு கேரக்டர், அந்த மாதிரியான ஒரு சூப்பர்மேன்ற வேர்ல்டுன்ற மாதிரி ஒரு கதை இருக்கும். அதுக்கப்புறம் இந்த அடுத்து இயல்பு கதையா வருவார். அடுத்து பண்ண படம் தான் ஜீன்ஸ். அதுல வந்து ட்வின்ஸ், அதுக்கப்புறம் வந்து அவங்க பிளாஷ்பேக்ல உள்ள இயல்பு கதை அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி பண்ண படம் முதல்வன். முதல்வன்லயுமே வந்து அந்த சுப்பீரியர் கேரக்டர் மாதிரினா ஒரு சூப்பர் பவர் உள்ள கேரக்டரா அந்த அரசியல் களத்தை வந்து தொட்டிருப்பாரு. அடுத்து திடீர்னு வந்து இறங்கி பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி இயல்பு அந்த கதை மாதிரி பண்ணுவார். இந்த மாதிரி ஒரு பெரிய படம் ஒரு சின்ன படம் அப்படின்ற மாதிரி அடுத்து அடுத்த இதாக பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அன்னியன், சிவாஜி அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் ஜானர்ல படம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அன்னியன்லாம் உங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஹாரிஸ் அவர்கள் கூட பண்றாரு. பயங்கரமான ஒரு தீம் பயங்கரமா இருந்துச்சு. அடுத்து சிவாஜி, ரஜினி சார் கரியர்லயும் ஒரு முக்கியமான ஒரு படம் அப்படின்னே சொல்லலாம். எப்படி சிவாஜி படம் பார்த்து அவருக்கு ஒரு பேர் வச்சாங்களோ கடைசியில் சிவாஜினே அவர் வந்து ஒரு படம் பண்ணாரு. அதுக்கப்புறம் தான் ரோபோ அப்படின்னு சொல்லிட்டு எந்திரன் ஒரு படம் பண்றாரு. அது வந்து அந்த டைம்ல வந்த ஒரு பயங்கரமான ஒரு விஎஃப்எக்ஸ், பயங்கரமான ஒரு ஆர்ஆர், பயங்கரமான ஒரு தாட் ப்ராசஸ்ல வந்த படம். இப்போ வரைக்குமே நம்ம சன் டிவியில போட்டாலும் எதிர்த்து போட்டாலும் எந்திரன் வந்து திருப்பி உட்காந்து பார்த்து ஒரு என்ஜாய் பண்ற ஒரு படமா இருக்கும். அது ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டான படம். அந்த டைம்லாம் வந்து இன்னும் யாராவது இருந்திருந்தாங்கன்னா அது ஒரு உலக தரத்துக்கு எடுத்து போயிட்டு கண்டிப்பா அதுக்குமே ஆஸ்கர் கிடைச்சதுக்கு நான் வாய்ப்புகள் இருக்கு. நான் அந்த மாதிரியான ஒரு படம் தான் எந்திரன். அதுக்கப்புறம் Nanban, I two point O, Indian two அப்படின்னு சொல்லிட்டு பல படங்கள் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ இந்தியன் டூ ரிலீஸ்க்கு அப்புறம் தான் வந்து பயங்கரமான ஒரு விமர்சனத்தை வந்து அவர் மேல வச்சுட்டு வராங்க. என்னதான் அவர் வந்து இப்ப பண்ண படங்கள் சரியா போல அப்படின்னாலுமே அவர் கொடுத்த அவ்வளோ படங்கள் வந்து நமக்கு ஞாபகார்த்தமா அவ்வளோ ஒரு நாஸ்டாலஜிக்கா படத்துல பிரம்மாண்டா இருக்கலாம், படமே பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய நபர் தான் shankar அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே அவருக்கு வந்து ஒரு நேம் இருக்கு. அது அடுத்தடுத்த படத்துல அவர் காமிப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்தியன் த்ரீ ட்ரெய்லர் பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. இந்தியன் டூல மிஸ் ஆனது இந்தியன் த்ரீ வந்து நமக்கு எங்கேஜிங்கா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து வேல்பாரின்ற ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம் பண்ண போறதா சொல்லிட்டு இருக்காங்க. கேம் சேஞ்சர் இருக்கு. நம்ம இந்த மாதிரியான படங்கள் பார்க்கும்போது shankar யாரு அப்படின்றது நமக்கு தெரிய வரும். அடுத்தடுத்த படங்கள்ல அவர் என்னென்ன பண்றாரு அப்படின்றத வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல உங்களை கூடிய சீக்கிரத்தில் வந்து சந்திக்கிறேன். அன்டில் then உங்களை வந்து விடைபெறேன். Okay, tata, bye bye.